வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜ். உலகத்தில் இருக்க அத்தனை வேலைவாய்ப்பு தகவல்களையும் ஒன்றா ஒருங்கிணைச்சதால தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் tutorials, competitive exam tips, interview questions எல்லாமே ஒன்றா இடம்பெற போகுது. இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை, என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை, என்னுடைய நாணயம் நேர்மையும் உழைப்புக்கு இல்லாத வேலை, ரெண்டு பேரும் சிபாரிசு மூலமா கிடைக்கிறதுனா அந்த வேலை தேவையில்லை சார்.
இந்திய கடற்படையில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. பணியின் பெயர் ஜெனரல் சர்வீஸ். ஆண்கள் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி பிரிவில் பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் இன்ஜினியரிங். ஆண்கள் mechanical, mechatronics, marine, instrumentation, aeronautical பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் electrical, electrical, electronics and communication, avionics, telecommunication, instrumentation, control engineering பாடப்பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் naval architecture, mechanical, civil, aeronautical, aerospace, metrology பாடப்பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேற்கூறிய அனைத்து பணிகளுக்குமான சம்பள விகிதம் 56,100 முதல் 1,10,700. 1994க்கு பின்பும் 97க்கு முன்பும் பிறந்திருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை குரூப் டிஸ்கஷன், எஸ்எஸ்பி நேர்முகத் தேர்வு மற்றும் மருத்துவ தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். தேர்வு நடைபெறும் மாதம் டிசம்பர் 2017 மற்றும் ஏப்ரல் 2018. நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம் பெங்களூர், போபால், கோயம்புத்தூர், விசாகப்பட்டினம். நேர்முகத் தேர்வுக்கு வருபவர்களுக்கு முதல் வகுப்பு ரயில் கட்டணமும் பேருந்து கட்டணமும் இலவசமாக வழங்கப்படும். நேர்முகத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஜெனரல் சர்வீஸுக்கு 44 வாரங்களும் இதர பணிகளுக்கு 22 வாரங்களும் பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி ஆரம்பமாகும் தேதி ஜூலை 2018. விண்ணப்பிக்கும் முறை www.joinindiannavy.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி 31/7/2017. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அதை உடை புது சரித்திரம் படை.